அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் பிஜேபி இருந்து ஒரு மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒருத்தர் வந்து அண்ணன் வந்து ஒரு ஒரு இயற்கை சார்ந்த மாநாடுகள் போடும் போதெல்லாம் கிண்டலா நக்கலா பேசிட்டே இருப்பார் இப்ப வந்து நீங்க மாடுகளுக்கு போட்டீங்க அடுத்து மலைகளுக்கு போட்டீங்க மரங்களுக்கு போட்டுட்டீங்க கடலுக்கு இது தான் போய் பண்ணி என்னை கிண்டல் வம்பு கெழுத்துக்கிட்டே இருந்தாரு இப்ப ஒரு அறிவிப்பு அண்ணன் வந்து கொடுத்தாங்க மாற்றத்தை விரும்புகிற மக்களின் மாநாடு அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்ததும் அவர் சொன்னாரு ஆஹா சீமான் எந்த இடத்தில் வந்து நிற்பார் என்று இத நாங்க நினைக்கவே இல்லை மிக சரியாக ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்து சரியா வந்து களத்துல நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பிஜேபி காரர் என்னிடம் சொன்னார் அதனால தேர்தல் களம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த இரண்டு அமைப்புகளும் நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறையும் இந்த கொள்கை பரப்பு செயலாளர்கள் கொண்ட இந்த பாசறையும் மிக கடுமையாக உழைக்க வேண்டும் என்பது உண்மைதான் அது அவங்களுக்கு மட்டுமான பொறுப்பு அல்ல அவங்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கு ஆனால் அதே நேரத்தில் தேர்தல் களத்தில் நிற்கின்ற யாருக்கும் நிக்கிறேன்னா எனக்கு ஒரு வாக்கு கூட வராது எனக்கு வருகிற ஒவ்வொரு வாக்கும் அண்ணன் செந்தமலன் சீமானவர்களுக்கு வருகிற வாக்கு அந்த புரிதல் நமக்கு வந்து இருக்கணும் முன்னாடி என்ன செய்வாங்க அப்படின்னா திண்ணை பிரச்சாரம்னு ஒண்ணு பண்ணுவான் திமுக காரன் அப்படி நைசா போய் காலையிலேயே என்ன என்ன காப்பி கொடுங்க டீ கொடுங்கன்னு வீட்டிலேயே உட்காந்து திண்ண திண்ணையா பேசிட்டு வருவான் இப்போ அது வந்து டிஜிட்டல் திண்ணை பிரச்சாரமா இன்னைக்கு மாறி இருக்கு எப்படி மாறி இருக்கு உங்கள் கையில் இருக்கக்கூடிய புரட்சி என்பது வெறும் ஆயுதங்களால் மட்டுமல்ல இன்றைக்கு இந்த டிஜிட்டல் யுகத்தில் புரட்சி என்பது உங்கள் கையில் இருக்கக்கூடிய செல்போனாலையும் நடக்க முடியும் அதுதான் இந்த டிஜிட்டல் யுகத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு அந்த வகையில் வந்து டிஜிட்டல் பிரச்சாரம் என்பது செல்போன் மூலமா நீங்க அந்த மக்களை சென்றடைவது தான் டிஜிட்டல் திண்ணை பிரச்சாரம் என்னுடைய தொகுதி ஆயிரம் விளக்கு தொகுதியை அண்ணன் வந்து எட்டு மாவட்டமா பிரிச்சு கொடுத்தாங்க அந்த எட்டு மாவட்டத்துக்கும் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு வாட்ஸ்அப் குழு நாங்க அந்த வாட்ஸ்அப் குழு குழுவில் நம்ம கட்சிக்காரங்க இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் அந்த மாவட்டத்தில் உள்ள அதிமுக திமுக காரன் காங்கிரஸ் காரன் யாரா இருந்தாலும் சரி ஒவ்வொரு வீட்டில் இருப்பவர்களையும் குறைஞ்சது நூறு பேரை அந்த வாட்ஸ்அப் குழுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற திரு

நம்ம அண்ணனின் கொள்கையை அவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும் போட நகைச்சுவே சொல்றது உண்டு இளையராஜாவை அண்ணன் தோக்கடிச்சிட்டாரு அப்படின்னு இளையராஜாவை காணாம அடிச்சுட்டாரு எப்படின்னா ஒரு நீண்ட தூர பயணம் போகும்போது முன்னாடி எல்லாம் இளையராஜா பாட்ட போது கேட்டுட்டு போவாங்க இப்போலாம் எல்லாம் யாரும் அப்படி கேட்கறது அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை பேச்சத்தான் உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க அப்படி அண்ணனுடைய பேச்சை அண்ணனுடைய கருத்தை நேற்று ஒரு காணொலி கொடுத்திருக்காங்க விரும்புகிற மக்களின் நேற்று ஒரு காணொலி இன்றைக்கு வந்திருக்கிறது இணையதளங்கள் அதை துண்டு துண்டு துண்டா வெட்டி இந்த திண்ணை பிரச்சாரத்துக்கு மூலமா இந்த மக்களை கைபேசி வச்சிருக்க இது வந்து இந்த டிஜிட்டல் மிக முக்கியமானது தரவு ஒவ்வொருத்தனையும் ஒரு தரமாக பாரு ஒவ்வொருத்தனையும் கொள்கையை நம்ம என்ன வாரிசு அரசியல் வந்து ஊழல் அரசியல் இருக்கு இங்கே திரை மயக்க அரசியல் இருக்கு ஆனால் நம்ம முன்வைக்கிற தற்சார்பு கொள்கை அரசியல் இருக்கு பாருங்க இந்த அரசியலை மிக எளிமையா விளிம்பு நிலை மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு கடந்த நீ கடந்த கிட்ட ஆறு மாதங்களுக்கு மேல இரவு பகலா அண்ணா உழைச்சிட்டு இருக்காரு என்னையெல்லாம் கண்ணா பின்னான்னு திட்டுறாரு என்ன என்னவா உழைக்கிறாரு அந்த படிக்காத ஏழை எளிய கிராமப்புறங்களில் இருக்கிற விளிம்பு நிலை மக்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை காணொளிகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறா ஆனா அந்த காணொளிகளை கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு இந்த ஐடி விந்துக்கு இருக்கு இந்த நாம் தமிழர் கட்சியின் ஒவ்வொரு செல்போன் கையில வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைக்கும் அந்த பொறுப்பு இருக்குற நம்முடைய அண்ணன் அதை எந்த அளவுக்கு எளிமைப்படுத்தி கொடுக்கணுமோ என்கிட்ட பிடித்த மிக சிறப்பான செயல்பாடு என்னன்னா எதையுமே பெருசா தூக்கி வந்து காட்ட மாட்டாரு நீங்க தொடர்ந்து கவனிங்க எல்லாத்தையுமே ஒரு அந்த பூத்துக்கு பத்து பேர் சேர்றா அப்படிங்கிறாரு ஒரு மாவட்டம்னா ஒரு தொகுதினா அந்த தொகுதிய எட்டு மாவட்டம் பத்து மாவட்டம் பன்னெண்டு மாவட்டம் பிரி அப்படிங்கிறாரு சின்ன சின்னதாக நமக்கு வேலை கொடுக்கிறாரு அந்த வேலைகளை எடுத்து செல்கின்ற பெரும் பணியை யாரு செய்யணும்னா கையில செல்போன் வச்சுக்கிட்டு எதை எதையோ சார்ஜ் பாத்துக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா நைட்டு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் அதையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நம்முடைய கட்சியின் கொள்கையை அண்ணனுடைய பேச்சை அண்ணன் பேச்ச மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டோம்னாவே வெற்றி உறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வெல்றதை எவனாலையும் தடுக்க முடியாது அதனால இந்த தகவல் அந்த கொள்கை பரப்பு செயலாளர்கள் கொண்டு வருகிற அந்த உள்ளடக்கம் இருக்குது பாருங்கள் கண்டெண்ட் அந்த கண்டெண்ட்டை தகவல் தொழில்நுட்ப பாசறை உயிரின் மேல எடுத்துக்கிட்டு அதை வைரல் பண்ணணும் அதாவது இன்டகிரேட்டட் சிஸ்டம் கிரியேட் பண்ணணும் இது ரெண்டும் இணைஞ்சு செயல்படணும் அப்படி செயல்படுகிற போது தான் மாநிலம் முழுதும் எங்கேயாவது ஒரு பத்து இடத்துல நம்ம கட்சிகாரங்க மேடை போட்டு ஒவ்வொரு நாளும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை பேசிக்கொண்டே தான் இருக்கிறார்கள் அந்த கொள்கைகளை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போற ஒரு மிகப்பெரிய வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கூட்டத்தை அண்ணன் ஒருங்கிணை ஆகவே செல்போன் என்பது இந்த தேர்தலை ஒரு ஒவ்வொருத்தரும் கட்சியின் கொள்கையை அண்ணனுடைய பேச்சை நீங்கள் கடத்த வேண்டும் அப்படி கடத்தினால் நமக்கு வெற்றி உறுதி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க